கைலாய மலை ஒரு மர்மம். இன்று வரை அதற்கு விடை காண முடியவில்லை. இன்று வரை யாராலும் கைலாய மலையில் மேய்ச்சலுக்கு செல்ல முடியவில்லை என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அது முற்றிலும் உண்மை இல்லை. ஒரு தாந்திரீகர் கைலாய மலையில் வெற்றிகரமாக ஏறியுள்ளார். கைலாய மலையை ஏற உத்தரவை பெற்ற முதலும் கடைசியுமான நபர் அதே தாந்திரீகர்தான். நண்பர்களே, இன்று இந்த வீடியோவில் எண்பது பேரை கொன்ற திபெத்தை சேர்ந்த ஒரு பயங்கரமான தாந்திரீகரை பற்றி பேசுவோம். முழு கிராமமும் நாசமானது. ஆனால் இதையும் மீறி அவரால் கைலாய மலை போன்ற புனித ஸ்தலங்களில் ஏற முடிந்துள்ளது. ஆனால் எப்படி? இந்த தாந்திரீகர் கைலாய மலையின் சிகரத்தை அடைந்து கீழே வந்தபோது கைலாய மலையின் ரகசியத்தை பற்றி என்ன சொன்னார்? இன்றும் கூட திபெத்தில் உள்ள மக்கள் அவரை கடவுளின் ஒரு வடிவமாக கருதுகிறார்கள். மேலும் அவரது வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்கும். இதனால் பயங்கரமான தாந்திரீகர் ஒரு மரியாதைக்குரிய துறவியாக மாறுகிறார். மிலரேபா இறந்து போகிறார். நண்பர்களே, பதினோராம் நூற்றாண்டில் திபெத்தின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு கிராமத்தில் தோபாக் என்ற சிறுவன் பிறந்தான். அவனை நாம் மிலரேபா என்று அழைக்கிறோம். மிலரேபாவின் குழந்தை பருவம் ஆறுதலும் அன்பிலும் கழிந்தது. அவர் ஒரே மகன். அவருக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைத்தன. அவரது தங்கையும் அவருடன் இருந்தார். குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் எந்த நேரமும் ஒரே மாதிரியாக இருக்காது என்றும் மிலரேபாவுக்கும் இதேதான் நடந்தது என்றும் கூறப்படுகிறது. மிலரேபாவுக்கு ஏழு வயது இருக்கும்போது அவரது தந்தை திடீரென இறந்தார். இந்த மரணம் குடும்பத்தை பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உலுக்கியது. கடைசி நாட்களில் அவரது தந்தை ஒரு உயிலை தயாரித்தார். அதில் மிலரேபா வளரும் வரை அவரது மாமாவும் அத்தையும் அவரை கவனித்துக் கொள்வார்கள், அவரது சொத்தை நிர்வகிப்பார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. இந்த உயில் அவரது குடும்பம் எந்த சிரமத்தையும் சந்திக்க கூடாது என்ற நம்பிக்கையுடன் எழுதப்பட்டது. ஆனால் அவரது தந்தை இறந்த பிறகு நிலைமை முற்றிலும் மாறியது. நல்ல உறவுகள் இருப்பது போல் நடித்து வந்த மாமாவும் அத்தையும் இப்போது மாறிவிட்டார்கள். அவர்கள் சொத்தை முழுவதுமாக கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து மிலரேபாவின் தாயையும் குழந்தைகளையும் வேலைக்காரர்களைப் போல வேலை செய்ய கட்டாயப்படுத்தினர்.
ஒரு காலத்தில் அவர்கள் சொந்தமாக கருதிய வீடு இப்போது அவர்களுக்கு சிறைச்சாலையாக மாறிவிட்டது. அவர்களின் வாழ்க்கை மரியாதையிலிருந்து அவமானம் மற்றும் வறுமைக்கு மாறியிருந்தது. ஒரு காலத்தில் மரியாதைக்குரிய பெண்ணாக இருந்த மிலரேபாவின் தாய் இப்போது அவமானத்தையும் வலியையும் தாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவள் மனம் பழிவாங்கும் உணர்வால் நிறைந்திருந்தது. அவள் தன் சொத்தை திரும்பப் பெற மீண்டும் மீண்டும் முயன்றாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வியுற்றாள். கிராம மக்கள் இந்த அநீதியை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர். யாரும் அவர்களுக்கு உதவவில்லை. இறுதியாக மிலரேபாவின் தாய் ஒரு கடினமான முடிவை எடுத்தார். அவர் மிலரேபாவிடம், நம் சொத்தை நம்மால் திரும்பப் பெற முடியாது போலுள்ளது. ஆனால் நாம் அவர்களுடன் இருந்தே பழிவாங்கலாம். குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கலாம் என்றாள். இயற்கை சக்திகளை கட்டுப்படுத்தவும், குறிப்பாக ஆலங்கட்டி மழையை வரவழைக்கவும் அவள் கற்றுக்கொண்டாள். மேலும் இந்த அறிவை பயன்படுத்தி தனது மாமா மற்றும் அத்தையின் திருமணத்திற்கு இயற்கை சக்திகளை கட்டுப்படுத்தினார். குறிப்பாக வீடுகளில் பலத்த ஆலங்கட்டி மழை பெய்து பயிர்களை அழித்த வீடுகளில் வீடுகளின் மக்கள் பயந்து போனார்கள். இந்த பேரழிவு எங்கிருந்து வந்தது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இது மிலரேபாவின் முதல் வெற்றி. ஆனால் இப்போது அவர் நிறுத்தப் போவதில்லை. பின்னர் மிலரேபா மிகவும் பயங்கரமான பழிவாங்கும் வடிவத்தை எடுத்த நாள் வந்தது. அது அவரது மாமாவின் மகள் திருமண நாள். முழு கிராமமும் ஒன்று கூடியது. மிலரேபா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டார். அவர் மரண மந்திரத்தை பயன்படுத்தினார். திடீரென்று பாம்புகள், முதலைகள், பிற விஷ உயிரினங்கள் திருமண விழாவில் தோன்றத் தொடங்கின. குழப்பம் ஏற்பட்டது. வீட்டின் கூரை இடிந்து விழுந்து சுமார் எண்பது பேர் கொல்லப்பட்டனர். மிலரேபாவின் பழிவாங்கல் முடிந்தது. மிலரேபாவின் தாய் கர்ப்பமானார். அவரது மகன் பழிவாங்கிவிட்டதாக கிராமத்தில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் மிலரேபாவின் மனதில் வேறு ஏதோ இருந்தது. பழிவாங்கும் நெருப்பில் மிலரேபா தான் இழந்ததை இன்னும் உணர்ந்து கொண்டிருந்தார். அவன் குற்ற உணர்ச்சியால் சூழப்பட்டிருந்தான். பல அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். பழிவாங்கலில் இருந்து திருப்தியடைந்திருக்க வேண்டிய ஒன்று இப்போது ஒரு பயங்கரமான வருத்தமாக மாறிவிட்டது. இங்கிருந்து மிலரேபாவின் ஆன்மீக பயணம் தொடங்கியது. இந்த நேரத்தில் அவர் ஒரு புத்த லாமாவை சந்தித்தார். அவர் குரு மா அவர் குரு மார்பாவிடம் செல்லுமாறு அறிவுறுத்தினார். மார்பா ஒரு சிறந்த பௌத்த குருவாக இருந்தார். அவர் இந்தியாவிலிருந்து பௌத்தத்தின் ஆழமான போதனைகளை பெற்றார். முக்கியமான பௌத்த நூல்களை மொழிபெயர்த்ததால் திபெத்தில் ஒரு மொழிபெயர்ப்பாளராகவும் அவர் அறியப்பட்டார். மிலரேபா குரு மார்பாவின் கிராமத்திற்கு வந்தபோது அவர் ஒரு கடினமான சோதனையை எதிர்கொண்டார். மார்பா அவரை கடுமையான சாதனாவிற்கு உட்படுத்தச் சொன்னார். சில சமயங்களில் அது மிகவும் கடினமாக மாறியது.
மலைகளிலிருந்து கற்களை தூக்குவது, நீண்ட தூரத்திற்கு எடுத்து செல்வது போன்ற பல கடினமான உடல் ரீதியான வேலைகளை செய்ய மிலரேபாவை அவர் கட்டாயப்படுத்தினார். இவை அனைத்தும் மிலரேபாவின் உடலை சோர்வடையச் செய்தன. ஆனால் அவரது ஆன்மாவை எழுப்பின. படிப்படியாக அவர் தனது குருவின் போதனைகளை உள்வாங்கிக் கொண்டார். மேலும் அவரது கடினமான பயிற்சி மிலரேபாவுக்குள் ஒரு புதிய சக்தியையும் செறிவையும் கொண்டு வந்தது. குரு மார்பாவின் சோதனை குரு மார்பாவின் கடினமான சோதனைக்குப் பிறகு மிலரேபா சாதனாவின் மிக உயர்ந்த சிகரத்தை அடைந்து சுய அறிவு நோக்கி மற்றொரு படி எடுத்து வைத்தார். அவர் புத்த மதத்தின் கொள்கைகளை புரிந்து கொண்டு தனது கடந்த கால செயல்களுக்காக வருந்தினார். இப்போது அவர் ஒரு தாந்திரீகர் அல்ல, மாறாக ஒரு மரியாதைக்குரிய துறவியாக மாறிவிட்டார். சரி நண்பர்களே, இங்குதான் ஒரு தாந்திரீகனின் கதை முடிகிறது. கைலாயத்தில் மிலரேபாவின் மேய்ச்சல் கதை இப்படித்தான் தொடங்குகிறது. திபெத்தில் அமைந்துள்ள கைலாய மலை இந்து மதத்தின் பல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவபுராணம், ஸ்கந்தபுராணம், மச்சே புராணம் போன்றவற்றில் கைலாச காண்டம் என்ற தனித்தனி அத்தியாயங்களும் உள்ளன. இதில் கைலாய மலையின் மகிமையும் அற்புதங்களும் விவரிக்கப்பட்டுள்ளன. கைலாய மலை சிவபெருமானின் வசிப்பிடமாக கருதப்படுகிறது. இங்கே சிவன் தனது குடும்பத்தோடு பிற கடவுள்கள் மற்றும் தெய்வங்களோடு வசிக்கிறார். kailash mansarovar பயணத்தின் போது இந்த மலையை சுற்றி வர வேண்டும். கைலாய மலை பல மர்மங்களை தன்னுள் அடக்கியுள்ளது. புராண கதைகளின்படி இந்த மலைக்கு அருகே தன் குபேர் என்ற பழங்கால நகரம் உள்ளது. கிபி ஆயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு மிலரேபா கைலாய மலை ஏறத் தொடங்கிய நேரம் இது. நர்வான்ஜி வேகமாக ஏறத் தொடங்கி முன்னேறிச் சென்றார். ஆனால் மிலரேபா சிறிது நேரம் தியான நிலையில் அமர்ந்தார். சிறிது நேரம் கழித்து நர்வான்ஜி சிகரத்தை அடைந்தபோது சூரியனின் முதல் கதிர் அவர் முகத்தில் விழுந்தது. அந்த கதிர் மிகவும் தீவிரமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருந்ததால் அவர்கள் பின்வாங்க வேண்டியிருந்தது. இதற்கிடையில் மிலரேபா இடையூறு இல்லாமல் தனது ஏறுதலை தொடர்ந்தார். இறுதியில் அவர் நர்வான்ஜிக்கு முன்பே உச்சத்தை அடைந்தார். இது வெறும் உடல் ரீதியான வெற்றி அல்ல, இது ஆன்மீக சக்தி மற்றும் தெய்வீக சக்தி பற்றிய மிலரேபாவின் பார்வை. இன்றும் கூட ஒரு மர்மமாகவே இருக்கும் ஒரு ஏற்றம். கைலாய மலையின் உச்சியை அடைந்த பிறகு மிலரேபா ஒரு அற்புதமான மற்றும் அறியப்படாத மர்மத்தை அனுபவித்தார். இந்த மலை சாதாரண மக்களுக்கானது அல்ல என்றார். மேலும் எந்த ஒரு சாதாரண மனிதனும் இங்கு ஏற முயற்சிக்க கூடாது, ஏனென்றால் அது சிவபெருமானின் புனித இடம். இங்கு ஏறுவது என்பது அவர்களின் தியானத்தில் இடையூறு செய்வது போன்றது. மிலரேபாவின் இந்த பிரசங்கம் தங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் உயர்ந்த ஆன்மீக பயிற்சியை அடைந்தவர்களுக்கு மட்டுமே கைலாயமலை ஏறுவது சாத்தியம் என்ற செய்தியை அளித்தது. கைலாய மலையின் அடிவாரத்தில் ஒரு நாள் ஒரு மாதத்திற்கு சமம் என்றும் கூறப்பட்டது. இதன் பொருள் ஒரு மாதம் என்பது இரண்டரை வருடங்களுக்கு சமம்.
உண்மையில் அங்கு இரவும் பகலும் சாதாரணமாகவே கடந்து செல்கின்றன. ஆனால் அலைகள் எப்படி இருக்கின்றன என்றால், ஒருவர் அங்கே ஒரு நாள் தங்கினால் அவரது உடல் மிக விரைவாக நீரிழிப்புக்கு ஆளாகிறது. அறிவியல் மொழியில் உடலின் விரைவான சிதைவு செயல்முறை விரைவான வயதானது என்று அழைக்கப்படுகிறது. அதாவது விரைவான ஆயுட்காலம். நண்பர்களே, கைலாய மலையை ஏறிய பிறகு மிலரேபா தனது சாதனா மற்றும் தியானத்தின் மூலம் ஞானத்தின் உச்சத்தை அடைந்தார். அவர் தனது சீடர்களுக்கு தியானம் மற்றும் தவம் பற்றிய ஆழமான அறிவை கற்றுக் கொடுத்தார். இதனால் அவர்களும் ஞான பாதையை பின்பற்ற முடியும். இங்கிருந்து மிலரேபாவின் கடைசி நாள் பயணம் தொடங்குகிறது. ஒரு நாள் மிலரேபா ஒரு திருமணத்திற்கு அழைக்கப்பட்டார். அவரை வரவேற்க அழகான இருக்கை தயாராக இருந்தது. அதே திருமணத்தில் ஒரு பணக்கார பாதிரியார் இருந்தார். மிலரேபா இருக்கையில் அமர்ந்தவுடன் மிலரேபாவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுவதைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். இந்த பிச்சைக்காரனுக்கு ஏன் இவ்வளவு தயாரிப்பு என்று பண்டிதர் ஏளனமான துணியில் பேசினார். அவர் என்னை விட பெரிய அறிஞரா? அவர் பண்டிட் மிலரேபாவிடம் சென்று பேசினார். நீங்க ரொம்ப அறிவாளின்னு கேள்விப்பட்டேன். இந்த புத்தகங்களை படித்து உங்கள் உண்மையான நிறத்தை உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் உங்களை அமல நான் உங்களை அம்பலப்படுத்த மட்டுமே வந்துள்ளேன். அவர் தொடர்ந்து முரட்டுத்தனமாக பேசினார். இதை பார்த்ததும் சுற்றி இருந்தவர்கள் அவரை தடுக்கத் தொடங்கினர். ஆனால் பண்டிதர் மேலும் கோபமடைந்து அங்கிருந்து சென்றுவிட்டார். மனதில் பழிவாங்கும் எண்ணத்தோடு மிலரேபாவை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டினார். அவர் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து மிலரேபாவுக்கு விஷம் கலந்த தயிர் கொடுக்க வேண்டும் என்று கூறி அவளை ஏமாற்றினார். அவள் அவ்வாறு செய்தால் அவளுக்கு ஒரு வைர நெக்லஸும் திருமண வாக்குறுதியும் கிடைக்கும் என்றார். விஸ்வாலா என்கிற அந்த பெண் பேராசை கொண்டு தயிரை எடுத்துக்கொண்டு மிலரேபாவுக்கு சென்றாள். அதை மிலரேபா பார்த்தவுடன் அவருக்கு உடனடியாக புரிந்தது. அவர் சிரித்துக்கொண்டே, நான் தயிர் சாப்பிடுவேன், ஆனால் முதலில் நீ அந்த வைர நெக்லஸை எனக்கு கொண்டு வா, ஏனென்றால் அந்த திருமண வாக்குறுதியை ஒருபோதும் நிறைவேற்ற முடியாது என்றார். இதை கேட்ட அந்த பெண் பயந்து போய் பண்டிதரிடம் வந்து எல்லாவற்றையும் சொன்னாள். பண்டிதர் அவளுக்கு பண்டிதர் அவருக்கு நகையை கொடுத்து மீண்டும் திருப்பி அனுப்பினார். அவள் கழுத்தணியுடன் திரும்பியதும் மிலரேபா தயிரை குடித்தார். விஸ்வாலா அழுது மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தாள். ஆனால் மிலரேபா அவளுக்கு ஆறுதல் கூறி, கவலைப்படாதே, என் நேரம் வந்துவிட்டது என்றார். காற்றில் மணம் பரவியிருந்தது. மேலும் இனிமையான இசை ஒலித்துக் கொண்டிருந்தது. இப்போது மிலரேபாவை பற்றி சில தெரியாத உண்மைகளை சொல்கிறோம். நண்பர்களே, ரேபா என்றால் பருத்தி உடை என்று பொருள். பருத்தி ஆடைகளை அணிபவர். அவர் பெரும்பாலும் மெல்லிய வெள்ளை பருத்தி போர்வையை அணிந்திருப்பார். அது ரேபா என்று அழைக்கப்படுகிறது. குளிரில் கூட மிலரேபாவின் தோல் பச்சை நிறமாக மாறியது. ஏனென்றால் அவர் டக்கர்தாசு குகையில் தியானம் செய்து கொண்டிருந்த போது உயிர் பிழைக்க காட்டுப்பிச்சு புல்லை சாப்பிட்டார்.
இதனால்தான் அவர் பல படங்களில் பச்சை தோலுடன் காட்டப்படுகிறார். நண்பர்களே, மிலரேபா இமயமலையின் புனித சிகரங்கள் மற்றும் மாவட்டங்களை பற்றி ஒரு லட்சம் பாடல்களை எழுதியுள்ளார். இது அவரது அற்புதமான தியானம் மற்றும் சாதனாவிற்கு சான்றாகும். இதுவே மிலரேபாவின் கதை. இது நமக்கு ஊக்கமளிப்பதாகவும் நிறைய கற்றுக் கொடுப்பதாகவும் உள்ளது. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கூறுங்கள். விரைவில் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.